இனியும் என்னை எதிர்பார்க்காதீங்க. தோனி செயலால் உடைந்து போன csk ரசிகர்கள். என்ன நடந்தது? கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இறுதியில் 3 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் தோனி பேட்டிங் செய்ய வந்தார். இந்த ஆண்டுடன் தோனி ஓய்வு பெற இருக்கும் நிலையில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தோனி ஒரு சிக்ஸ் அடித்து போட்டியை முடித்து வைப்பார் என csk ரசிகர்கள் பெரும் கோஷத்துடன் தோனியை வரவேற்றனர். ஆனால் தோனி அதற்கு நேர்மாறாக ஒரு காரியத்தை செய்து csk அணியின் எதிர்காலம் ருத்துராஜ் கெய்க்வாட் தான் என அடையாளம் காட்டினார். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 137 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து சேசிங் செய்த csk அணிக்கு அதிரடி துவக்கம் அளித்த ரச்சின் ரவீந்திரா 8 பந்துகளில் 15 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். ஒரு பக்கம் ருத்துராஜ் கெய்க்வாட் நிதான ஆட்டம் ஆட அதிரடி ஆட்டம் ஆடிய டேரில் மிட்சல் 25, சிவம் துபே 28 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தனர். சரியாக csk அணியின் வெற்றிக்கு 3 ரன்கள் தேவை என்ற நிலையில் சிவம் துபே ஆட்டமிழந்தார். அப்போது csk அணியின் பேட்டிங் வரிசைப்படி ரவீந்திர ஜடேஜா களத்திற்கு வர வேண்டும். ஆனால் அவரை முந்திக்கொண்டு தோனி பேட்டிங் செய்ய வந்தார். வெற்றிக்கு 3 ரன்கள் தேவை, தோனி பேட்டிங் என்றவுடன் csk ரசிகர்கள் உற்சாகத்தில் மிதந்தனர். தோனி முந்தைய காலங்களைப் போல சிக்ஸ் அடித்து போட்டியை முடித்து வைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எகிரியது. களத்தில் அரை சதமடித்த csk அணியின் கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட்டும் இருந்தார். அவர் ஒரு ரன் எடுத்தார். அடுத்து தோனி சிக்ஸ் அடிப்பார் என எதிர்பார்த்த நிலையில் 2 பந்துகளில் ஒரு ரன் மட்டுமே எடுத்துவிட்டு கடைசி ஒரு ரன் தேவை என்னும் நிலையில் ருத்துராஜ் கெய்க்வாட்டிடம் ஸ்ட்ரைக்கை கொடுத்தார். அவர் 4 அடித்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். csk ரசிகர்கள் தான் பேட்டிங் செய்வதை பார்க்க விரும்புகிறார்கள் என்பதற்காகவே பேட்டிங் செய்ய வந்த தோனி, இனியும் என்னை எதிர்பார்க்காதீர்கள், இனி ருத்துராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன், அவர்தான் போட்டியை முடிக்க வேண்டும் என சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். தோனி சிக்ஸ் அடிக்காததால் csk ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர். எனினும் csk அணி 2 தோல்விகளுக்கு பின் வெற்றி பெற்றதால் ஆறுதல் அடைந்தனர். தோனி செய்த மெகா சொதப்பல், வாயடைத்து போன csk ரசிகர்கள், அமைதியான சேப்பாக்கம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரர் தோனி விக்கெட் கீப்பராக ஒரு தவறு செய்தார். அதனை எதிர்பார்க்காத csk ரசிகர்கள் வாயடைத்து போனார்கள். அதுவரை இருந்த csk ரசிகர்களின் கோஷம் அப்படியே அடங்கியது. இந்த போட்டியில் கொல்கத்தா அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணியில் Phil Salt, Sunil Narine, Rinku Singh, Andre Russell என பல அதிரடி பேட்ஸ்மேன்கள் இருந்த போதும் அந்த அணி ரன் குவிக்க முடியாமல் திணறியது. இந்த நிலையில் 18வது ஓவரில் முஸ்தாபிசூர் ரஹ்மான் பந்து வீசினார். அதிரடி பேட்ஸ்மேன் ஆண்ட்ரோ ரசல் பேட்டிங் செய்ய வந்தார். அப்போது ரசல் பேட்டில் எட்ஜாகி பந்து பின்னே சென்றது. தோனியின் வலதுபுறம் பந்து சென்றது. தோனி பந்தை கேட்ச் பிடிக்க பாய்ந்தார். ஆனால் பந்தை தவறவிட்டார். தோனி இதுபோன்ற தவறுகளை அதிகம் செய்ததில்லை என்பதால் csk ரசிகர்கள் இதை கண்டு அதிர்ந்து போனார்கள். சில வினாடிகள் சேப்பாக்கம் மைதானத்தில் மயான அமைதி நிலவியது. கடைசி 2 ஓவர்கள் மீதமிருந்த நிலையில் ஆண்ட்ரே ரசல் கேட்சை நழுவ விட்டது பெரிய தவறாக பார்க்கப்பட்டது. எனினும் ரசல் 10 ரன்களில் ஆட்டமிழந்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 20 ஓவர்களில் 137 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து தோனி செய்த தவறு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. தோனி அணிந்திருந்த கிளவுஸ் சரியில்லை, அதனால்தான் அவரால் கேட்ச் பிடிக்க முடியவில்லை என சிலர் சமூக வலைதளங்களில் கூறி வருகின்றனர். இந்த போட்டியில் அடுத்து சேசிங் செய்த csk அணி 17.4 ஓவர்களில் இலக்கை எட்டியது. 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது csk அணி. கேப்டன் ருத்துராஜ் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்று 67 ரன்கள் அடித்து சேசிங்கை முடித்து வைத்தார்.